வீட்ல வாஸ்துபடி எந்தெந்த சாமியோட படங்கள எந்தெந்த திசையில வைக்கணும்னு தெரியுமா? இந்திய கலாச்சாரத்த பொறுத்த வரைக்கும் பூஜை அறை அப்படிங்கிறது வீட்டோட முக்கியமான பகுதி. சுத்தமா, தூய்மையா வச்சிருக்க வேண்டிய இடமும் கூட. பக்தியோட பூஜை அறைய பராமரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். பக்தி அப்படிங்கிறது வெறும் வலிமைய மட்டுமே குடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. மனநிலையையும், உடல் நிலையையும் சமநிலைப்படுத்தக்கூடிய விஷயம். அதனால அப்படிப்பட்ட பக்தி கமழக்கூடிய பூஜை அறைய சரியா வச்சு வழிபடணும். பூஜை அறைய முதல்ல வாஸ்துபடி வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். பூஜை அறை வீட்டோட வடகிழக்கு மூலையில கட்டப்படணும். கிழக்குல இருந்து மேற்கு நோக்கியும், இல்லனா மேற்குல இருந்து கிழக்கு நோக்கியும் இருக்கலாம். பூஜை அறைய சந்தனக்கட்ட மரத்தால அமைக்கணும். அதோட மேற்பகுதி கூம்பு வடிவுல கோபுரம் மாதிரி இருக்கணும். மரத்தோட இயற்கையான நிறத்திலேயே பூஜை அறை இருக்கிறது ரொம்பவே நல்லது. மத சார்பான புத்தகங்களையும், புராண புத்தகங்களையும் மேற்கு இல்லனா தெற்கு திசையில வைக்கணும். பூஜை அறை கண்டிப்பா பாத்ரூமுக்கு பக்கத்திலேயோ இல்லனா அதுக்கு கீழேயோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா எதிர்மறையான ஆற்றல்கள் வந்துரும். அதே மாதிரி பூஜை அறை மாடி படிக்கட்டுக்கு கீழேயோ இல்லனா படுக்கை அறைக்கு பக்கத்திலேயோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறையில கடவுள் விக்கிரகங்களையும் சரியான முறையில வைக்கணும். சில கடவுள் விக்கிரகங்களை வீட்டோட பூஜை அறையோட கிழக்குல இருந்து மேற்கு திசையை நோக்கின மாதிரி வைக்கணும். இது உங்க வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல்களை அதிகரிச்சு கொடுக்குது. கணபதி சிலைய வடக்கு இல்லனா தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி துர்கா, ராதை, அம்மன் சிலைகள், குபேரன், பைரவர் இந்த மாதிரியான சிலைகளையும் வடக்குல இருந்து தெற்கு நோக்கின மாதிரி வைக்கணும். அனுமன் படம் இல்லனா சிலைகளை அக்னி மூலையான தென்கிழக்கு நோக்கி வைக்க கூடாது. இது நல்ல அடையாளம் கிடையாது. இந்தியாவுல சிவனை எல்லார் வீடுகள்லயும் லிங்கமா தான் வழிபடுவாங்க. சிவன் சிலை அப்படின்னா வடக்கு திசையில வச்சு அதை வழிபடலாம். பொதுவா கடவுள் சிலைகள் அப்புறம் படங்களை வச்சு வழிபட வடகிழக்கு திசைகள் பொருத்தமானதாவும் நல்லதாவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீடுகள்ல kadikaram இல்லாத வீடுகளே இருக்காது. தாத்தா பாட்டி காலத்துல kadikaram அப்படிங்கிறது அத்தியாவசியமான பொருளா மட்டும் இல்லாம ஆடம்பர பொருளாவும் கௌரவத்தை வெளிப்படுத்தக்கூடிய பொருளாவும் இருந்திருக்கு. விலை உயர்ந்த மரத்துல செய்யப்பட்ட கடிகாரங்களை வீட்டுல வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம செல்போன்ல டைம் பாத்துக்கிட்டாலுமே கூட ஒவ்வொருத்தர் வீட்லயும் கடிகாரங்களை வச்சுதான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீடுகள்ல கடிகாரங்களை மாட்டுறதுக்கும் திசைகள் சொல்லப்பட்டிருக்கு. நேரம் நல்ல நேரமா இருக்கணும். அதுக்கு நம்மோட வீட்ல இருக்கக்கூடிய kadikaram கூட உதவி பண்ணும். கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ ஓடுமா அப்படின்னு கிண்டல்லாம் அடிக்காதீங்க. கடிகாரத்துக்கு வீட்டோட நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி இருக்கு. நேரத்தை நல்ல நேரமா மாத்தக்கூடிய சக்தி கடிகாரத்துக்கு இருக்கு. kadikaram அப்படிங்கிறது அலங்கார பொருள் இல்ல, அது ஒரு உயிரோட்டம் இருக்கக்கூடியது. எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடாத கடிகாரமா இருந்தாலோ ரிப்பேர் ஆன கடிகாரமா இருந்தாலோ அது எவ்வளவுதான் அழகான கடிகாரமா இருந்தாலும் அதை சுவத்துல மாட்டி வைக்க கூடாது. அதே மாதிரி கண்ணாடியில விரிசல் விட்ட உடைஞ்ச கடிகாரத்தை மாட்டி வச்சிருக்க கூடாது. ஒரு சிலரோட வீட்டுல கடிகாரத்தோட வேகத்தை அரை மணி நேரம் அதிகமா வச்சிருப்பாங்க.
ஒரு சிலர் கடிகாரத்தை தாமதமா ஓட வச்சிருப்பாங்க. பொதுவா கடிகாரத்தை சரியான நேரத்தை காட்டக்கூடிய வகையில வச்சிருக்கணும். அதிகபட்சம் பத்து நிமிஷம் வரைக்கும் அதிகமா வைக்கலாம், தப்பு கிடையாது. எப்பவுமே கடிகாரத்தை லேட்டா ஓட விடக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்க செஞ்சு பண வருமானத்தை குறைச்சிரும். நிறைய பேரு ஊசலாடக்கூடிய கடிகாரத்தை வச்சிருப்பாங்க. பெண்டுலம் சீரா ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த ஊசல் கடிகாரங்கள் உயிரோட்டமானவை. அதை கிழக்கு திசை சுவத்துல மாட்டி வைக்கலாம். ஒரு சிலரோட வீட்ல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சத்தம் வரக்கூடிய மாதிரியான கடிகாரங்கள் இருக்கும். அந்த கடிகாரம் இருந்தா அதை கிழக்கு பக்கம் மாட்டி வைங்க. உங்களோட வீட்ல செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிழக்கு திசை அப்படிங்கிறது சொர்க்கத்தோட அதிபதி இந்திரனோட திசை. இந்திரன் தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன். குபேரன், வாயு, வருணன், அக்னி அப்படின்னு எல்லாருமே இந்திரனுக்குள்ள அடக்கம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நம்ம வீட்ல நோய் பாதிப்பு ஏற்படாம இருக்கணும், வீட்ல இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் அற்புதமா இருக்கணும் அப்படின்னா உங்க வீட்ல கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவற்றுல கடிகாரத்தை மாட்டி வைக்கணும். கிழக்கு பக்க சுவற்றில் நீங்க மாட்டக்கூடிய கடிகாரம் பிரவுன் கலர், அதாவது மரச்சாமானோட வண்ணத்துல இருந்தா அது ரொம்பவுமே நல்லது. கிழக்கு திசையில மாட்டக்கூடிய கடிகாரம் வட்ட வடிவம் இல்லைன்னா சதுர வடிவில மாட்டிக்கலாம்.